வணக்கம், welcome to mini family. இன்னைக்கு கருப்பு உலர் திராட்சையை தண்ணீர்ல ஊற வச்சு சாப்பிட்றதுனால கிடைக்க போற நன்மைகளை தான் பார்க்க போறோம். இதுல ஹீமோகுளோபின் அளவை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது ரொம்பவே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பத்து கருப்பு திராட்சையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணீரில் ஊற வச்சுக்கோங்க. இதில் vitamin C, B, folic acid, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இன்னும் நிறைய சத்துக்கள் இதில் இருக்கு. இந்த திராட்சையை இந்த மாதிரி ஊற வச்சு மறுநாள் காலையில நம்ம சாப்பிடும்போது நிறைய பிரச்சனைகளை தடுக்கலாம். இப்போ இதுல என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த திராட்சையை ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்க இந்த திராட்சையை எடுத்து எடுத்துட்டே வரலாம். அதே போல சிறுநீர் பாதையில தொற்று இருக்கிறவங்க இந்த திராட்சையை எடுத்துக்கோங்க. உடல் வெப்பத்தை தணிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையில உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை சாப்பிட்டு வந்தா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மாதவிடாய் பிரச்சனையில இருக்கிற பெண்கள் தினமும் இதை சாப்பிட்டு வாங்க. மாதவிடாய் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமா விடுபடலாம். இதுல ரசாயன பொருட்கள் இருக்கிறதுனால நம்ம இதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கையால நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை பயன்படுத்தணும். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு திராட்சை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட் இதை ஊறணும். இது ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கணுன்றதுனால இதுல அமிலம் கலப்பாங்க. அதனால வாஷ் பண்ணிட்டு தான் கண்டிப்பா இதை சாப்பிடணும். நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு மறுநாள் காலையில இதை பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டா ஊறி இருக்கும். அதை காலையில வெறும் வயிற்றுல தண்ணி அந்த திராட்சை ஊற வச்ச தண்ணீரோட நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது இதோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இதை கண்டினியூஸா செவன் டேஸ் சாப்பிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இதை ரெகுலரா சாப்பிட்டு வந்தா எலும்பு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விடுபடலாம். குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு, ரத்த சோகை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கன்சீவா இருக்கிறவங்க, அல்சர் உள்ளவங்க இதை ரெகுலரா சாப்பிட்டு வாங்க, சூப்பரான பலன் தரும். ஆனா காச நோய் உள்ளவங்க, சளி பிரச்சனை அதிகமா இருக்கிறவங்க இதை யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு சின்ன விஷயம்தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்ச தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு பலன் பெறுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye friends.